ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் சாயப்பா உனக்கு சவால் விட்டு சொல்கிறேன் என் செல்லமே, இன்னும் 15 நிமிடத்திற்குள் இதை நீ கேட்டால் மிகப்பெரிய அதிர்ஷ்டம் உன்னை தானாக தேடி வரும் செல்லமே. இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு, அருள் வாக்கு. என் செல்லமே, உடம்பை சரி செய்ய உதவும் ஊசி கூட குத்தினால் வலிக்கும் என்கிற போது தன்னுடைய வாழ்க்கையை சரி செய்ய நாம் கொஞ்சம் கஷ்டப்பட்டு உழைத்தால் நல்லது தானே. நல்லதோ கெட்டதோ அனுபவங்களை நாம் பெற்றால் மட்டுமே தான் இங்கு இந்த வாழ்க்கை என்னும் புத்தகத்தின் பக்கங்கள் பூர்த்தியடைகின்றது. முடியாது முடியாது என்று நாம் தீர்மானிக்கும் ஒவ்வொரு செயல்களுக்கும் ஏதோ ஒரு வகையில் அதை வெல்லப்போகும் யுத்தி புதைந்திருக்கும். புரிந்திருக்கிறதா? வெற்றி என்பதை அடைய வேண்டும் என்றால் தன் மீதான விமர்சனங்களை பொருட்படுத்தாமலும் தேவையில்லாத விவாதங்களில் நாம் ஈடுபடாமலும் இருந்தாலே போதும். பயணிக்கும் பாதையில் கிடக்கும் கற்களையும் முட்களையும் கண்டு பயந்து விட வேண்டாம். அதே நேரம் வரப்போகும் புல்கள் மற்றும் பூக்களின் அழகை பார்த்து மயங்கவும் விட வேண்டாம். திறந்த அறைக்குள்ளும் இருள் உண்டு, மூடிய கதவிற்குள் ஒரு சாவியும் உண்டு. ஆக எதையும் மனதில் அடைத்து வைக்காமல் வானத்து மேகத்தை போல சென்று கொண்டே இருந்தால் வெற்றி நிச்சயம் என் செல்லமே, வெற்றி நிச்சயம். நான் சொல்வதெல்லாம் என்ன தெரியுமா? நம்மில் அனைவரின் திறமையையும் ஒரே நிலைத்தன்மை கொண்டதல்ல. அவரவர்களின் எண்ணங்களுக்கு ஏற்ப மாறக்கூடியதாகத்தானே இருக்கும். இருந்தாலும் முயற்சி செய்யாதவரை நமது முழுமையான திறமை நமக்கே தெரிவதில்லை. ஆம் செல்லமே, அவ நம்பிக்கையினால் முயற்சியை கைவிடாமல் நம்மால் முடியும் என்று தன்னம்பிக்கையோடு முயற்சி செய்ய வேண்டும். முயற்சி செய். ஏனென்றால் இந்த பிரபஞ்சத்தில் பிறந்த எவருக்கும் மரணம் நிச்சயம். இருந்தாலும் வினாடிக்கு வினாடி பயம் கொண்டு தயக்கத்தோடு பயணம் செய்யாமல் இருப்பது என்பது அரண்டவன் கண்ணுக்கு இருண்டது எல்லாம் பேயன் போன்ற நிலையாகும். எனவே என் செல்லமே, பயத்தை எல்லாம் விட்டுவிட்டு மீண்டும் மீண்டும் முயற்சி செய். மீண்டும் மீண்டும் முயற்சி செய்யும் நபருக்கு தான் நிச்சயமாக வெற்றி சாத்தியப்படும். நாளை என்பது அடுத்த சூரிய உதயத்திலிருந்து ஆரம்பமாகுவதாகும். ஆனால் எதிர்காலம் என்பது இந்த நொடியிலிருந்து ஆரம்பமாவதாகும். ஆகவே தங்களின் எதிர்காலத்திற்கான முயற்சியை இப்பொழுதே ஆரம்பம் செய்தால்தான் உனக்கான வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். என் செல்லமே, வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். உனக்காக இன்னொன்றும் சொல்கிறேன்.
தங்கத்தை உருக்க உருக்கத்தான் அது ஜொலிக்கும், அழகிய நகைகளாக உருமாறுகிறது. ரம்பத்தால் அறுபடும் மரம்தான் அழகான ஜன்னலாகிறது. இடிக்கப்படும் நெல்தான் உமியினை நீக்கி உணவு தரும் அரிசியாகிறது. ஏற்றப்படும் விளக்குத்தான் இருளினை நீக்கி பிரகாசமான ஒளியை தருகிறது. ஆம் செல்லமே, இவையெல்லாம் சொல்லப்படும் கருத்துக்கள் எல்லாம் உன் மனதில் பதிய விட்டு கொண்டே இரு. செதுக்கப்படும் பளிங்குதான் செம்மை பற்று வழிபடும் சிலையாக உருவாகின்றது. கால்களால் மிதிக்கப்படும் மண்தான் மிருதுவான பானையாகிறது. பூமியில் புதைக்கப்படும் விதைதான் மண்ணை விட்டு வெளிவந்து நிழல் தரும் மரமாக நிற்கின்றது. அதுபோலத்தான் சில நேரம் தோல்வி அடைந்தாலும் மீண்டும் மீண்டும் முயற்சி செய்யும் மனிதன்தான் துணிவு பெற்று வீரனாகின்றான். அதிலும் தொடர்ந்து முயற்சி செய்யும் வீரர்தான் பல பல சாதனைகளை படைத்து புகழ்பெறும் சரித்திர நாயகனாகின்றான். புரிகிறதா? ஆகவே முடியாது முடியாது என துவண்டு விட்டால் படிக்கட்டுக்கள் கூட உனக்கு தடை கற்களாகும். முடியும் என்று முயன்று விட்டால் முகில்களும் தங்களின் புகழை பாடும். ஆகையால் என் செல்லமே, முயற்சி செய், உனக்கான வெற்றி நிச்சயம். ஆகவே தவறவிட்ட வாய்ப்பிற்காகவும் இழந்துவிட்ட செல்வத்திற்காகவும் எதையும் யாரையும் காரணம் காட்டிவிட வேண்டாம் என் செல்லமே. ஏனென்றால் நடக்கும் அனைத்துமே வாழ்க்கை நம்மோடு விளையாடும் ஒரு சின்னஞ்சிறிய விளையாட்டுத்தான். ஆகையால் எதிர்காலத்தை நினைவிற்கொண்டு முன்னேறி சென்று கொண்டே இரு. கடந்த காலத்தில் கிடைத்த அனுபவத்தை நினைவாக வைத்துக்கொள். நிகழ்காலம் நிறைவாக இருக்கும். அதாவது இரவில் ஓய்விற்கு சென்று காலையில் எழுந்து விடுவோமோ என்று அறியாதபடியான ஒரு நிலையில்லாத வாழ்க்கைதான் நம்முடைய வாழ்க்கை. அவ்வாறு இருக்க அதற்குள் ஏன் இவ்வளவு கோபம், அத்தனை வெறுப்பு, விருப்பமின்றி ஏற்படும் பிரிவு? இதையெல்லாம் விட்டுவிட்டு இங்கு இருக்கின்ற வரைக்குமாவது நாம் சந்தோஷமாக இருப்போமே இந்த பிரபஞ்சத்தில். பண நோய் இல்லை என்றால் மனநோய் நம்மை தீண்டாது. பண நோய் இல்லை என்றால் மனநோய் நம்மை தீண்டாது. பிணமாய் முடியும் வாழ்க்கை பயணத்தில் கவனமாய் இருப்போம். வானம் என்றால் வெயில், மழை, பனி என்று எல்லாம் வரும். அதுபோலத்தான் வாழ்க்கை என்றால் இன்பம், துன்பம், இனிப்பு, கசப்பு என்று எல்லாம் மாறி மாறி வரத்தான் செய்யும் என் செல்லமே. இவை எல்லாவற்றையும் மனதால் ஏற்றுக்கொண்டு மகிழ்ச்சியுடன் முன்னேறிச் செல். இதுதான் வாழ்க்கை. வாழ்க்கையில் அழகு என்பது நாம் எந்த அளவிற்கு மகிழ்ச்சியாக இருக்கின்றோம் என்பதில் இல்லை, நமது செயலால் மற்றவர்கள் எவ்வளவு மகிழ்ச்சி அடைகிறார்கள் என்பதில்தான் இருக்கிறது. மகிழ்ச்சி என்பது போய் சேரும் இடமல்ல, அது ஒரு பயணம்.
அதே போலத்தான் மகிழ்ச்சி என்பது எதிர்காலம் அல்ல, அது நிகழ்காலம். மகிழ்ச்சியாக இருக்கும் தருணத்தில் மனமானது தெளிவு அடைகிறது. மனம் தெளிவாக இருக்கும்போது உள்ளத்தில் புது புது சிந்தனைகள், தூய எண்ணங்கள் ஊற்றெடுக்கிறது. ஆகவே ஒரு மனிதன் சந்தோஷமின்றி இருந்தால் அதற்கு அவரது சொந்த தவறுதான் காரணமாகும். அப்படி இருக்குமே தவிர வேறொன்றும் காரணமாக இருக்காது. ஏனென்றால் இறைவன் எல்லோரையும் சந்தோஷமாக இருக்கத்தான் படைத்திருக்கிறார். அதாவது எந்த சூழ்நிலையிலும் நாம் ஆனந்தமாக இருக்க கற்றுக்கொண்டு விட்டால் துன்பங்களின் நிழல் கூட நம்மை அணுக முடியாது. ஆகையால் மகிழ்ச்சியாக இருக்க முயற்சி செய்ய செல்லமே, உனக்கான வெற்றி நிச்சயம். வாழ்க்கையில் நாம் சிறிதும் எதிர்பாராத சமயத்தில் நமக்கு ஏதேனும் ஏமாற்றங்கள் நிகழ்ந்தால் அதனையே நினைத்து நினைத்து உழன்று விடாமல் நாம் நம்முடைய சிந்தனைகளை திசை திருப்பிக் கொள்ள வேண்டும். இல்லையென்றால் நமது வாழ்க்கை திசை மாறிவிடும். இங்கே ஒரு சிலர் தன்னை சிறந்தவர் என்று காட்டிக்கொள்வதற்கு பிறரை குறை கூறி விமர்சிப்பதையே தனது வாடிக்கையாக கொண்டிருக்கின்றனர். அதாவது தாம் எல்லாம் நிறைந்ததாக வாழ வேண்டும் என்று ஆசைப்பட்ட நபர்களை ஒரு கட்டத்தில் எப்படியாவது வாழ்ந்தால் போதும் என்று மனோநிலைக்கு தள்ளிவிடுகிறது அந்த வாழ்க்கை. இருந்தாலும் எதை பற்றி நாம் சிந்தித்து அதை அடைய வேண்டும் என முயற்சி செய்கிறோமோ அதுவே ஒரு நாள் நமக்கு கைகூடும். இலக்கே இல்லாத பயணம் துடுப்பே இல்லாத படகு போன்றது. ஆகவே கோடிக்கணக்கான கற்பனைகள், லட்சக்கணக்கான முயற்சிகள், ஆயிரக்கணக்கான தோல்விகள் ஏற்பட்டாலும் ஒரு சில நிஜங்களுடன் இங்கு நாம் வாழ்கின்ற நிஜத்திற்கு பெயர்தான் வாழ்க்கை. ஆகவே என் செல்லமே, உன் முயற்சியை இடைவிடாது முயற்சி செய்து கொண்டே இரு என் செல்லமே. வாழ்க்கையில் நிச்சயமாக வெற்றி பெற்று சகல சௌபாக்கியங்களுடன் நிம்மதியாக வாழ உன் சாயப்பா அருள்வாக்கு தருகிறேன். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு, அருள்வாக்கு. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.